ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அலட்சியம் செய்யும் உறவினை நீ திரும்பி பார்க்காதே. அது உன் உண்மையான அன்பின் வழிகள் அவர்களுக்கு தெரியாது. உனக்காக அழுவதற்காகவே நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய்? உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது எனக்கு வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது? இம்மை பொழுது மட்டுமே உன்னை நான் கைவிட்டேன். நீ பெரு துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனவே இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் கொள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள். உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் துளங்கும். ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறவர் உன் தந்தையாகிய இந்த சாய் அல்லவா? அவரால் உன்னை மறந்திருக்க முடியுமா? அல்லது மறந்துவிடத்தான் முடியுமா? எல்லோருக்கும் பொறுமை என்பது மிகவும் கசப்பானதுதான். ஆனால் அதனுடைய பயன்கள் மிகவும் இனிப்பானது. உனக்காக ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தமடையாதே. அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்று நம்பு. இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. கலிகாலம் இது. நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் காலம் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வரும்போது களியின் நாட்டம் அங்கு என்ன செய்ய முடியும்? நியாயவாதிகள் முன் யாராலும் நிரந்தரமாக நடிக்க முடியாது. நான் தண்டத்திற்காகவா இருக்கிறேன்? புரிய வேண்டியவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். நீ கலங்காதே. நீ என்றுமே எனது அன்பிற்குரிய மகள்தான். எத்தனை பேர் என் தர்பாரில் நின்றாலும், நீ என் தர்பாரில் வந்து நின்றாலும் நிற்காவிட்டாலும் உனக்கான இடத்தை நான் என்றும் காலியாகவே வைத்திருக்கிறேன். அந்த இடம் உனக்கானது மட்டும். அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. பூர்த்தி செய்ய நான் விடவும் மாட்டேன். அந்த இடம் உனக்காகவே நான் அமைத்து வைத்திருக்கிறேன். அது விரைவில் நீ உன் கைகளில் வரும். கவலைப்படாமல் இரு. அந்த இடத்தை பிடிக்க நீ தயாராக இரு. அந்த இடத்திலிருந்துதான் உனக்கு வெற்றிக்கான பாதையை அமைத்து கொடுத்திருக்கிறேன். அதில் ஏறி நீ பயணம் செய்யலாம். ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள்ளுங்கள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவன் நான். செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்கள் விரோதியாகி கொள்வதற்காகவே உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்தேன். நீங்கள்தான் செயல்படுகிறீர்கள். நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள். யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதீர்கள். அப்போதுதான் நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பீர்கள். அன்றைக்கும் மகிழ்வீர்கள். பாபா உன்னை காண முடியவில்லையே என்றல்ல, பாபா நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அனைத்தையும் நிரந்தரமில்லை, அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் விலகும். வர வேண்டியது வந்து சேரும். இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை இவை அனைத்தையும் என் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ கொடி கட்டி பறக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.